சீர்தலைக்க கார்பொழியும். தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னானாம் தன தானே நானன் நன்னாம் நானே நன்னாம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார். சீர்தலைக்க கார்பொழியும் ஜன்னல் வேலை நாடு அங்கு சேர்ந்திருக்கும் மாணவி மக்கள் சேர்ந்து உன்னை வாழ்த்தும் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவாராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் நான நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயிலினங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். என்ன கூற பெண்ணுனக்கு என்னுடைய பெண்மாயிலே இப்பொழுதே வாரேங்கண்ணே அக்கூரையச் சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயில் இனங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மாயிலே கேட்டவரம் கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மாயிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன் நன்னாம் நானன் நன்னாம்.
அந்தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை. சரஸ்வதியே நல்ல கமல சரஸ்வதியே அந்த அயல ஓட்டும் பெண்மணியே அயல் வீதி என்கிரிய கமல உனது பெயர் என்ன? நல்ல உனது பெயர் என்ன? அந்த உன்னுடைய ஊரும் பேரும் சித்தமகிழ்ந்திருப்பது உனது பெயர் என்ன? ஆந்தைய உனது பெயர் வள்ளி, நல்ல உனது பெயர் வள்ளி. அந்த தந்தை நம்பி ராஜன் என்ப தாயாரங்கை மோகனையும் சாதி புறவத்தானே. ஆந்தைய பார்ப்பூரம் எங்களது நாடு, நல்ல வார்பூரம் எங்களது நாடு. அந்த வந்தேரி நிற்பூரத்தில் காவல் புரிந்திருப்பார். வார்பூரம் எங்களது நாடு. ஆந்தையர் மாளி மருமகனை, திருமாளி மருமகனை, தினம் மனமார கோர்க்கும் மனமோலே வரமருவார் வருவார் புள்ளி மயிலோடு. ஆந்தையர் சலங்க சத்தம் பாரே, நல்ல சலங்க சத்தம் பாரே. அந்த காராள வம்சத்து காளை தங்கத்தோட valli kummi ஜோரே. ஆந்தையர் பார்ப்பூரம் எங்களது நாடு, நல்ல வார்பூரம் எங்களது நாடு. இந்த பொன்மலை வேலாயுத சாமி காலை குழு போட்ட valli kummi ஜோரே. தாம்
ஏன்னா எல்லா நாளும் என்னால் வந்து கலந்துக்க முடியல ப்ராக்டிஸில். ஒரு பாதி நாள் தான் நான் வந்தேன், பாதி நாள் வெளியில் வேலை நிமித்தமாக கொஞ்சம் வெளியில் போயிடுவேன். அப்போ வந்து எனக்கு கலை கூட சப்போர்ட்டாக இருந்து எல்லா வீடியோவையும் அனுப்பிச்சு அப்பா கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணுக்கு எனக்கு வந்து இந்த பொண்ணு வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலைக்கு ரொம்ப நன்றி. ஓகே, அடுத்த பாட்டு பட்சிகளாம் பண்ணை பறவைகளாம். கலையக்கா வந்துருட்டோம், அவங்களுக்கு சாமி வந்திருக்கு, கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.